Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப் கலெக்ஷன்ஸ்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து நம்ம Shiva Textiles இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது மாதிரி இமிடேஷன் ஜுவல்லரிஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே Shiva Textilesலேருந்து தான் பார்த்துருக்கோம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோயம்புத்தூரில் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாமல் பாருங்கள், எவ்வளோ அழகான இமிடேஷன் ஜுவல்லரிஸ், அது மட்டும் இல்லாமல் cosmetics items எல்லாமே வச்சுருக்காங்க. இனி ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் கொண்டு வர போகிறாங்க. அதை ஒன் பை ஒன் நம்ம நம்ம வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் வந்து என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது எல்லாமே நீங்கள் வீட்டிலேருந்தே தெரிஞ்சுக்க முடியும். பாருங்கள், எவ்வளோ cosmetics items எல்லாமே கொண்டு வந்திருக்காங்கன்னு. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் உங்களுக்கு ஏ டு Z எல்லாமே வரப்போகுதுங்க. இப்போ வந்து cosmetics and imitation jewelleries எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.